அனைவருக்கும் வணக்கம் உள்ளூராட்சி தேர்தல்கள் முடிவடைத்து வரக்குரிய மூன்று வாரங்கள் கடந்த நிலைமையிலும் இன்னமும் முழு சபைகளினுடைய மேற்பட்டியல்கள் வர்த்தமானியில் வெளியிடப்படவில்லை வேறக்குரிய இன்னும் ரெண்டாவது தினங்களிலே அந்த போனஸ் ஆசனங்கள் உட்பட அத்தனை மாநகர சபைகள் நகரசபைகள் பிரதேச சபைகளுடைய உறுப்பினர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டவுடன் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து நான்கு ஆண்டுகளுக்கான பதவிக்காலம் ஆரம்பிக்கும் போல் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட ஆசனங்களை பெற்றுக்கொண்ட கட்சிகள் தங்களுடைய தவிசாளர் உபதவிசாளர்களை கட்சியினுடைய பொதுச்செயலாளர் அனுப்பினால் அது பிரசோதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏனைய தேர்தல்கள் எல்லாம் வடக்கிலே ஏறக்குரிய முப்பத்தொரு சபைகளுக்கும் மாகாண உள்ளூராட்சி ஆணை நேரடியாக தான் தேர்தல் நடத்த வேண்டும் அந்த வகையிலே ஏறக்குரிய மூன்று வாரங்கள் ஒரு மாதம் முழு தேர்தல்கள் நடந்து முடிய എടുക്കും വടക്ക മാ അഞ്ച് മാവട്ടങ്ങളിലും യാഴ്പാണ മാവട്ടത്തിലെ യാഴ്പാണ മാ തുടങ്ങി ഏനേ നഗരസഭ വാൽവട്ടി തുറ പരുത്തേ സാവത്തിരി നഗരസഭ പ്രദേശ സഭയിൽ നടത്തപ്പെടും ഇവർ താൻ ഇന്ന് അട്ടവണ അമയും ഇന്ന സൂന പിന്നണിയേതാ ഉള്ളൂരാക്ഷി തേത സട്ടങ്ങളിലേ காலத்துக்கு காலம் மாற்றம் வந்திருக்கிறது இதே போல் மாநகர சபைகள் நகர சபைகள் பட்டின சபைகள் கிராம சபைகள் என்று ஒரு முறை நீண்ட காலமாக இருந்து வந்தது இலங்கையினுடைய சுதந்திரத்துக்கு பின்னரும் கூட பட்டண சபைகள் டவுன் கவுன்சில் என்று அழைப்பார்கள் கிராம சபைகள் வில்லேஜ் கவுன்சில் என்று நகர சபைகள் எவர்மெண்ட் கவுன்சில் மாநகர சபைகள் முனிசிபாலிட்டி என்று அழைக்கப்பட்ட நிலைமை மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலே தான் முன்னாள் ஜனாதிபதி அமரர் பிரேமதாசா பிரதமராக பொழுது பிரதேச சபைகள் சட்டத்தை கொண்டு வந்தார்கள் பட்டின சபைகள் கிராம சபைகள் ஒழிக்கப்பட்டு அந்த பிரதேச செயல் ரீதியாக பிரதேச சபைகள் அமைக்கப்பட்டன இந்த பின்னணியிலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்பதாம் ஆண்டிலே இந்த சட்டங்கள் வருவதற்கு முன் மாநகர சபைகள் நகர சபைகளுக்கு அனுப்பியது நடத்தப்பட்ட பொழுது வடக்கு கிழக்கில் நடத்தப்பட்டது அப்பொழுது தமிழர் விடுதலை கூட்டணி போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றது குறிப்பாக பல்வேறு துறை நகர சபையிலே தம் தமிழர் விடுதலை கூட்டணிக்கு ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு வாக்குகள் கிடைத்தன ஆள் பேர் தெரியாத ஐக்கிய தேசிய கட்சி நானூற்றி முப்பத்தி முப்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று மயநிலையிலே ஒரு ஆசனத்தை பெற தவறியது அந்த நேரத்தில் அந்த தேர்தலில் தமிழக விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர்கள் பருத்திலே யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் வீட்டிலே பூந்து தாக்குதலை நடத்த முயற்சித்தார் இவ்வாறு பல்வேறு சம்பவங்களுக்கு பின்னரும் மக்கள் இப்பொழுது போல இந்த திசை காட்டிக்கு கையாட்டுவது போல அப்பொழுதும் காட்டிக்கொண்டு கொண்டு தான் இருந்தார்கள் இது வேதனைக்குரிய முடியும் எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலே தேர்தல் அறிவிக்கப்பட்டு தமிழர் விடுதலை கொண்டு அதே போல் அகிலே தமிழ் காங்கிரஸ் போட்டியிடம் உட்பட்ட தமிழ விடுதலை புலிகள் எல்லோரையும் அணுகி தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்று கேட்ட கேட்ட காரணத்தால் அந்த தேர்தலை கட்சிகள் புற புறக்கணித்தன மக்களும் பகிஷ்கரித்தார்கள் சபைகள் இயங்கவில்லை எண்பத்தேழுக்கு பின்னர் போர் காரணமாக வடக்கு கிழக்கிலே பிரதேச சபைகள் மாநகர சபைகள் நகர சபைகள் பிரதேச சபைகள் இயங்கவில்லை தொண்ணூற்றி நாலாம் ஆண்டிலே கிழக்கு மாகாணத்திலே பிரதேச சபை தேர்தலில் திருமதி சந்திரிகா பண்டார் நாயக்கர் குமாரதங்கா அவர்கள் அதே போல் பக்தியா நகரசபைக்கு நடத்த முற்பட்டார் அந்த நேரத்திலேயே கூட தமிழர் விடுதலை கூட்டின் வெளியிலே வரவில்லை நாங்களே அங்கே நேரத்தில் சார்ந்திருந்த தமிழில் விடுதலை கப்டெலோ போட்டியிட்டு திருவண்ணாமலை நகரசபை மட்டக்கிழப்பு மாநகர சபை உட்பட பல பிரதேச சபைகளை கிழக்கு மாகாணத்திலே கப்பற்றியிருந்தோம் அதிலே குறிப்பாக அன்றைய தினம் திருவண்ணாமலையில் வைத்து ஆந்திர தலைவன் தலைவராக இருந்த திரு குன்ஸ் சாப்பாடு நானும் கைது செய்யப்பட்டு ரெண்டு மணி நேரம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தோம் பின்னர் நான் தேர் ஆணையாளர்களுடன் தொடர்புடையேன் நாங்கள் விதிக்க வேண்டும் இவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தோட அடக்குமுறைக்கு எது போராடி தமிழர்களுடைய ஆட்சியை நிறுத்தி நாங்கள் போராடினோம் இதே போல் களவாஜிக்குடி போலீஸ் நிலையத்தில் அன்றைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஜனாகர்ணாக கருணாகரன் அவர்கள் கூண்டில் அடைக்கப்பட்டார் அங்கே அந்த அந்த தேர் அந்த பிரதேசபையிலே நாங்கள் அஞ்சு வாக்குகளால் ஐக்கிய தேசிய கட்சி வெற்றி பெற்றது இவ்வளோ அடாவடிக்கு பின்னர் இவ்வாறான சூழ்நிலையின் பின்னணியிலே தான் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டிலே திருமதி சந்திரிகா பண்டார் நாயக்க அவர்கள் யாழ்ப்பாணம் மாவட்டம் கிளிநி மாவட்டத்தில் பச்சிலப்பள்ளி பதினேழு சபைகளுக்கு தேர்தலை அறிவித்த பொழுது நாங்கள் எல்லோரும் போட்டிட்டோம் പല കക്ഷികൾ പോട്ടിട വരവില്ല തളർ വി രണ്ടേ രണ്ടും പോട്ടിയിട്ടത് ഓൺ യാഴ്പാണ മാണി മറ്റേ വലി വടക്ക് അതിന് ഇതേ ഇപിആർല ഫ്ലോ ആയി നാങ്കിൽ പതിനേഴ് സഭകളിലും പോട്ടിട്ടോ ഇപിആർലോട് അഞ്ച് നിയമനങ്ങൾ രത്ത് ചെയ്യപ്പെട്ട തള്ളുപടി ചെയ്യപ്പെട്ടത് പിന്നെ നീതിമന്ത്ര ചെന്ന തമിട ഇപിആർലോട് നിയമന പത്രങ്ങൾ ഏറ്റുക്കൊള്ളപ്പെട്ട இந்த சூழ்நிலையின் பின்னணியிலே இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும் வெல்வாடு துறையிலே போட்டியிட வருகின்ற பொழுது நாங்கள் ஆயுதம் இல்லாமல் வர வேண்டும் என்று எங்களுடைய மத்திய குழு தீர்மானித்தன் அடிப்படையிலே ஆயுதங்கள் இல்லாமல் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்று ஒன்பது ச ஒன்பது உறுப்பினர்கள் ஒன்று வெள்ளத்துறை நகர சபையிலே ஆறு உறுப்பினர்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு எல்லா தலைவர்களும் இராணுவ போலீஸ் பாதுகாப்புடன் தெரிந்த பொழுது நான் தலைவராக தெரிவி தவிசாளராக தெரிவித்து பாதுகாப்பும் இல்லாமல் நடமாடியதனுடைய அந்த தொடர்ச்சி தான் தமிழ விடுதலை புலிகளோடு நாங்கள் ஒரு அந்நியோயத்துக்கு போய் பேச்சுவார்த்தை செய்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக உருவெடுப்பதற்கு பிரதான காரணமாக இருந்தது ஆகவே நான் இதே சொல்ல வருகின்றேன் ஐக்கியப்பட்ட ஒற்றுமைப்பட்ட நடவடிக்கைகள் பிற்காலத்திலே பெரிய ஒரு விடயத்துக்கும் வலிவகுக்கும் ஆகவே இந்த தேர்தலை வெறும் ஆசிரங்களை பெற்ற போல பார்த்து அடுத்த தேர்தலான கணிப்பீடுகளை விடுத்து எதிர்காலத்திலே இன பிரச்சினைக்கான தீர்வு எவ்வாறு தமிழ் தேசிய அணிகள் இறுக்கமாக இருக்க வேண்டும் என்பதை மையமாக வைத்து அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வரலாற்று பின்னணியை குறிப்பிட்டேன் குறிப்பாக இலங்கை தமிழர் கட்சி அறிவித்திருந்தது எந்தெந்த கட்சி முதல் நிலை பெறுகின்றதோ அவர்களுக்கு மாநகர முதல்வர் நகர சபை பிரதேச சபைகளுடைய த தவிசாளர் பதவி விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் கூறி அந்த அடிப்படையிலே நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரவை அகிலங்க தமிழ் காங்கிரஸ் சைக்கிள் சின்னத்திலே போட்டியிட்ட அணி நாங்கள் அதை வரவேற்று அறிக்கை விடுத்திருந்தோம் அதே நாலே நான்கு சபைகளிலே தான் நாங்கள் போட்டியிடுவோம் என்பதை திட்டவட்டமாக அறிவித்திருந்தோம் பல்லுட்டுறை நகரசபை பருத்த நகரசபை சாவச்சேரி நகரசபை சபை இன்னொன்று தமிழ் தேசிய அணிகளிலே நாங்கள் தான் அதிகம் இடத்தை பெற்றோம் பிரதேச பிரதேசிலே அங்கே பிரி வி முதல் நிலையில் வந்திருந்தாலும் கூட இந்த நாளிலே தான் நாங்கள் போட்டி அறிவித்திருந்தோம் இதை விட ஏறக்குறைய ஆசரங்கள் சமமாக இருந்தால் வாக்கு வித்தியாசத்தின் அடிப்படையில் பார்க்க வேண்டும் என்று கூறியிருந்தோம் சாவச்சேரி நகர சபையிலே இதுதான் நடந்தது எங்களுக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஆசனங்கள் சமமாக இருந்தாலும் சில நூறு வாக்குகள் நாங்கள் அதிகம் பெற்ற காரணம் தான் அதை நாங்கள் போட்டியிடுகின்றோம் என்று அறிவித்திருந்தோம் இதைவிட இன்னொரு மேலதிகமான அறிவிப்பை தமிழ் தேசிய பேர பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ குமார் பொன்னம்பலம் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார் அதாவது மேயர் பிரதி மேயர் துணை தவிசாளர் அது நகரசபைகள் பிரதேச சபைகளிலே ரெண்டாவது ஆக வந்து தேசிய அணிகளுக்கு இடம் கொடுக்க அதுக்கு நாங்கள் ஆதரவளிப்போம் நாங்கள் இருந்தால் ரெண்டாவதுலே அதில் நாங்கள் போட்டியிடுவோம் மற்றவர்கள் அதுக்கு ஒத்துழைப்பு நாங்கள் அவர்களுக்கு உதாரண சங்க கூட்டணி ரெண்டாவது இடத்துல வந்தால் நாங்கள் அவர்களுக்கு ஆதரவளிப்போம் அதே போல் முதலாவது அணியாக இலங்கை தமிழர் கட்சி கொளும் யாழ்ப்பாண மாநகர சபையிலே என்றால் வாக்கெடுப்பு ஏற்பட்டால் நாங்கள் இலங்கை தமிழர் கட்சிக்கு ஆதரவாக வாக்களிப்போம் என்பதை தலைவர் திரு கஜேந்திரகுமார் அவர்கள் அறிவித்திருக்கிறார் ஆனால் இது வந்து போதுமான ஒற்றுமையாக அல்ல இந்த சூழ்நிலை பின்னணியிலே தான் இலங்கை தமிழர் கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்கள் திரு கஜேந்திரகுமாரை தொடர்பு கொண்டு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பற்றி சந்திப்பதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்கியிருக்கார்கள் தினத்தை நேரத்தை ஒதுக்கி இருக்கார்கள் வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் அந்த சந்திப்பு நடைபெறும் இதை பற்றி திரு ஹஜேந்திர பொன்னம்பலம் அவர்கள் என்னிடம் தெரிவித்து என்னமான வாத விடயங்களை கலந்து ஆலோசிக்க வேண்டும் நான் என்னுடன் கலந்து ஆலோசி ஆலோசித்த பொழுது நான் சொன்னேன் இது ஒரு பரந்துவிட்ட ஒற்றுமையை நோக்கி செல்ல வேண்டும் மறுமையே இலங்கை தமிழர் கட்சிக்கு மா அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உள்ளடக்கிய தமிழ் தேசிய பேரவை மாத்திரமில்லை தமிழ் தேசிய கூட்டணியை பிரதான மூன்று தரப்பை உள்ளடக்கி அது ஒரு புரிந்துணர்வு செய்வதன் மூலம்தான் இது மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் அதே போல தமிழ் மக்கள் கூட்டணி அதே போல டாக்டர் அர்ஜுனா சுயேட்சை அணி போன்றவர்களுடைய ஆதரவை நாங்கள் தேவைப்பட்ட அவருக்கும் கொடுப்போம் அவர்கள் எங்களுக்கு தர வேண்டும் என்ற கோரிக்கையும் இதில் அடக்கப்பட வேண்டும் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் இந்த விடயங்கள் திரு சுமந்த சந்திப்பிலே வலியுறுத்தப்படும் அவர்கள் அந்த பிரதிமேயர் துணைத் தவிசாளர் பதவி சம்பந்தமாக என்ன முடிவை சொல்ல போகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியாது நாங்கள் பொதுமக்களிடம் கூறுகின்றோம் என்றால் நாங்கள் வறுமனே பதவிகள் தெரிவி பட்டதன் பின்னர் சண்டை போடாமல் ஒரு கூட்டாட்சி போல தமிழ் தேசிய அணிகள் எல்லாம் சேர்ந்து அந்த நிர்வாகங்களை நடத்தி செல்வதன் மூலம்தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த முடியும் சிங்கள கட்சிகள் சிங்கள அரசு ஆதரவோடு இயங்கிய கட்சிகளை விடுத்து மற்றவர்கள் எல்லாரும் சேர்ந்து இயங்க வேண்டும் அதன் மூலம்தான் மக்களிடம் ஒரு நம்பிக்கையை கட்டி எழுப்பி எதிர்காலத்திலே ஒரு இனப்பெயர் தீவிர நோக்கி பயணிக்க முடியும் என்ற நம்பிக்கையில் இந்த கருத்துக்களை நான் கூற விரும்புகின்றேன் இதுதான் எங்களுடைய நிலப்பாடு இது சம்பந்தமாக மக்களுக்கு தெரிந்து கொள்ளட்டும் மக்களுடைய கருத்துக்களும் அதேபோல் தான் உங்களுக்கு தெரியும் ஒரு தனியார் ஊடகத்துக்கு கூட இலங்கை தமிழர் கட்சி அதில் இலங்கை தமிழ் காங்கிரஸ் தமிழ் மக்கள் கூட்டணி போன்ற கட்சிகளுக்கு வாக்களித்தவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றேன் ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி சார கால்போத்து சாராயத்தை ஐயாயிரம் ரூபா படங்கள் பிசி இருந்தது என்று நான் சொன்ன குற்றச்சாட்டு காரணமாக அவர்கள் பல்வெட்டுத்துறை நாங்கள் மோதுவோம் தோற்கடிப்போம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார் நான் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றேன் ஒரு சில ஆதரவாளர்கள் சொன்ன விதயத்தை கட்சி என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதற்கு நாங்கள் நான் மனவர்த்தத்தை தெரிவி நானாக ஒரு சில ஆதரவாளர்கள் கொடுத்ததை நீங்கள் வழக்கு நீதிமன்றம் சென்றால் நான் நிரூபிக்கத் தயார் அந்த அந்த ஆதரவாளர்கள் பேரை சொன்னால் தானே அவர் நீதிமன்றம் செல்ல முடியும் அவை அவர்கள் அதை பேராசிரியர் ஒருவர் சொன்னார் எனக்கு தம்பி இனிமேல் சிவாஜி இவ்வாறான குற்றச்சாட்டுகள் மக்களையும் நோகடிக்கும் அவை நீங்கள் தேர்தல் ஆணைக்குழு போன்றவற்றில் முறைப்பாடுகளை செய்வத பயிரங்க வழியில் இதை பற்றி பேச வேண்டாம் நான் இந்த தமிழசு கட்சி நண்பர்களுக்கு கூற ஒன்றை விரும்புகின்றேன் தாராயகம் என்பது அறுபதுகள் இருந்து இலங்கை தமிழரசு கட்சி போன்ற கட்சிகள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் ஆதரவாளர்களால் விநியோகிக்கப்பட்டதை அவர் மறக்க முடியாது உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழாம் ஆண்டு மட்டுக்கோட்டை தீர்மானம் தமிழ தீர்மானம் தேர்தல் நடைபெற்ற பொழுது கூட உடுப்பட்டி தொகுதியிலே அதாவது திரு அமரர் ராஜ் ராஜலிங்கம் நிறுத்தப்பட்டார் சமூரதியாக பிற்படுத்தப்பட்ட சொல்ற அபவத்திலே நிறுத்தப்பட்ட அவரை தோன்படுத்தி பல முயற்சிகள் எடுக்கப்பட்ட பொழுது அந்த நேரத்தில் இளைஞர்களாக இருந்த நாங்கள் இரவு பூராகவும் இதற்கு முதலாக கம்பு தடிகளுடன் சாராய போத்தில் தடை கொடுக்கதை தடுப்பதற்கு எடுத்த முயற்சியிலே வல்வெட்டித்துறை பகுதியிலே ஒரு மைதானத்திலே நாங்கள் இருந்தபொழுது வந்த காரை வழிமறைத்து அடித்து கண்ணாடி ஒன்றை உடைத்து போ சாராய புதிரெல்லாம் நொறுக்கிய வரலாறு இருக்கிறது எல்லாவற்றிற்கும் மேலாக மட்டக்கிழப்பிலே எழுபத்தேழாம் ஆண்டு இறுதி தேர்தல் பிரச்சனை அந்த ஒன்றத்தை கொடுத்து தமிழக விடுதலை இயக்கத்தினுடைய தலைவராக இருந்தார் அமரர் தங்கத்துறை எங்களுக்கு ஒரு எனக்கு ஒரு பணிப்புரை வழங்கியிருந்தார் எல்லா இடத்துலையும் என்றார் உரைகளை டேப் ரெக்கார்டரில் ரெக்கார்ட் பண்ணி தங்களுக்கு தரமாறு கேட்டிருந்தார் அனை ஏற்பாடுகளை செய்த நேரத்திலே தான் நான் அதை கேட்டுக்கொண்டிருந்த பொழுது தமிழன் விடுதலை கொண்ட சிரேஷ் முதலவராக இருந்த மாட்டக்களப்பினுடைய முடிசூடா மன்னனாக இருந்த திரு ராஜதுரை அவர்கள் உறுதி இறுதியாற்றி உறுதியாற்றிய இறுதி பொதுக்கூட்டத்தில் அவர் கூறுகின்றார் தமிழரசு கட்சி சார்பிலே ஒரே ஒரு தான் அல்ல திரு காசி ஆனந்தன் வீட்டு சின்னம் எழுவதாம் ஆண்டிலே ஒரே ஒரு தொகுதி என்று இரட்டை அங்கத்தை தொகுதி என்றபடியார் ரெண்டு பேரும் ஒரு சின்னத்திலே போட்டியிட முடியாது உதயசூரியன் சின்னத்திலே திரு ராஜுதேவ் அவர்களும் திரு காசி காசியானந்தன் அவர்கள் வீட்டு சின்னத்தில் போட்டியிட்டவர் அவருக்கு வேலை செய்கின்ற அம்பலவானர் என்பவர் சாராய கடைகளை நடத்துகின்ற முதலாளி சாராயம் பெருத்து என்று ஓடுகிறத குட்டச்சா பகிரங்கமாக தெரிவித்திருந்தார் நாங்கள் சொல்லவில்லை நான் அப்பொழுது எனக்கு எழுபத்தேழாம் ஆண்டிலே எனக்கு வாக்குரிமை கூட இருக்கவில்லை அந்த வாக்காளர் பட்டியல் எழுபத்தஞ்சிலே தயாரிக்கப்பட்ட பொழுது எனக்கு பதினெட்டு வயது ஆனத்தில் அந்த நேரத்தில் சொன்னதை இது போல பல சொல்ல முடியும் அவை நீங்கள் யாருக்காவது கோடிக்கணக்கிலே போட போடுங்கள் விடுங்கள் அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும் ஆனால் பல புத்திஜீவிகள் பேராசிரியர் போன்றவர்கள் கூறுவது போல நீங்கள் கூட்டாட்சியை தமிழ் தேசிய கணி தேசிய அணிகள் சேர்ந்து செய்யுங்கள் என்று சொன்ன விடயத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கோம் நாங்கள்லாம் பெரும்பான்மையை வந்து நாங்கள்லாம் ஆளுவோம் இல்லை அவர்களையும் அனைத்து சபைகளிலே செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை கூறிக்கொண்டு இது பொதுமக்களுடைய கருத்துக்காக கருத்துரையாடலுக்கு விடுகின்றோம் உங்களுடைய கருத்துக்களை இல்லைங்க தமிழிச கட்சியினுடைய பதில் செயலா பொ பொதுச் செயலாளர் திரு சுதந்திரன் அவர்களுக்கும் அதுபோல் தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர் திரு ஐந்து ரோமார் அவர்களுக்கு நீங்கள் தெரிவிங்கள் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கலந்துரையாடி ஒரு நல்ல முடிவை எடுப்போம் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து காங்கிரஸ் எங்கள் நாங்கள் சேர்ந்து தமிழ் காங்கிரஸ் இன்னத்தில் போட்டி இளைஞர் தமிழரசு கட்சி என்னைய தமிழ் தேசிய கூட்டணி மூன்று பிரதான அணிகள் இதே போல் தமிழ் மக்கள் கூட்டணி அவர்களையும் ஒரு சில இடங்களில் ஆசனங்களை பெற்றிருக்கார்கள் கேரநகர் பிரதேச விலை பெற்றிருக்கார்கள் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் அதில் சமூக சமூக ரீதியாக பிற்படுத்தப்பட்ட என்று தங்களை சொல்ல அதுக்கு எதிராக சமூக நீதிக்கான மேம்பாட்டு பேரவை என்ற ஒரு மாட்டு வண்டி சின்னத்திலே ரெண்டு சி ஆசனங்களை பெற்றிருக்கார் அவர்கள் ரெண்டும் அதே போல் தமிழ் மக்கள் கூட்டணியிலே ரெண்டு மான்ஜினத்திலே ரெண்டு எங்களுடைய சேர்ந்த ரெண்டு ஆறு பேர் சேர்ந்தார் பதினோரு பேர் கொண்ட சபையிலே நாங்கள் அமைக்க முடியும் தமிழர் கட்சி கொண்டு ஆறு மண்ட ஏழு ஐக்கிய தேசிய கட்சிக்கு ரெண்டு திருசகாட்டிக்கு ரெண்டு ஜேபிக்கு ரெண்டு சிங்கள பேரினவாத கட்சி எங்களுக்கு பேச்சுக்கே இடமில்லை அவரோட ஒதுக்கி இல்லை இந்த ஒரு ஒரு பேர் தமிழர் கட்சி சேர்ந்தவரும் வந்த எங்களோட சேர்ந்து வேலை செய்ய போகுந்தார் என்றால் அவரை நாங்கள் அனைத்து வேலை செய்ய தயாராக இருக்கிறோம் தமிழ் தேசிய அணிகளுடைய ஒரு பரந்த ஒற்றுமையை கட்டியெடுப்பதிலே நாங்கள் எங்களுடைய கட்சிகளுக்கு குறுகிய கண்ணோட்டங்களை விடுத்து பரந்த அடிப்படையில் செல்வதற்கு வடக்கு கிழக்கு பூராகவும் தயாராக இருக்கிறோம் இல்லை ஒற்றுமை வந்தால் தானே போக வேண்டும் ஒற்றுமையாக வந்தால் அது சரியான அதுதான் நான் திரு கைந்தரகுமார் படமல அவர்கள் சொல்லியிருந்தேன் ஒருவனை வாயளவில் இந்த இணக்கப்பாட்டு எடுக்காமல் நாங்கள் ரெண்டு லட்சியம் ரெண்டு தரப்பு தான் சேரப்போதும் வேண்டாம் ரெண்டு தரப்பும் சேர்ந்து எம்ஒயு மேண்ட அண்டர்ஸ்டாண்டிங் புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்ற கை சாத்திர வேண்டும் மூன்று தரப்பும் சேர்ந்தால் மூன்று தரப்பும் சேர்ந்து இந்த நாலாவது அஞ்சாவது தரப்புகளை சேர்ப்பதற்கு நேரம் இல்லை அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலேயே தமிழ் மக்கள் கூட்டணியோடும் அது டாக்டர் அர்ஜுனா தலைமையிலான அணியோடும் நாங்கள் ஒரு தமிழ் தேசிய அடிப்படையில் செயற்படுவோம் என்றதை குறிப்பிட விட்டால் சரி எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் அடங்கப்பட் என்பது எங்களுடைய நோக்கம் அது அது காலப்போக்கிலே எவ்வாறு தமிழர் விடுதலை கூட்டணி தமிழர் கூட்டணியாக பல்வெட்டுத்துறை ஒற்றுமை மாநாட்டிலே உரு உருவாகி அது பல பெற்றதோ அதை நோக்கி செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது என்றால் இன பிரச்சனைக்கான தீர்வு ஒரு அரசியல் ஜாம்பு உருவாக்க வருகின்றபடும் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்க மாறிக்க தேர் தேர்தல் இன்றைக்கு வரும் நாளை போகும் பதவி வரும் போகும் இனத்துக்கான எதிர்காலம் என்பது எங்கள் எல்லோருடைய கேளிலேயே இருக்கிறது அதை நாங்கள் போட்டு உடைக்கக்கூடாது என்பது தான் எங்களுடைய தாழ்மையான கருத்து காலத்தில் அடுத்ததாக மாகாண சபை தேர்தலில் கடலாக பேசப்பட்டு வருகிறது இந்த மாகாண தனிநபர் பிரியணியாக வந்து அவர்கள் நீதிமன்றத்திலே அதாவது கெசட் ஒன்றை வழிகின்றிருக்கிறார் அதை ஏற்கனவே படைய முறைப்படி அந்த மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது மாகாண சபை தேர்தல் நட நடைபெற்றால் உங்கள் கட்சிகள் நீங்கள் சார்ந்த கட்சிகள் வந்து எவ்வாறு ஒற்றுமையாக இப்போது இருக்கின்றவர்கள் சேர்ந்து பயணிப்பதால் அல்லது தேர்தலில் தனித்தையாக போட்டியிடுவதால் எவ்வாறான ஒரு அமைய இல்லை இலங்கை தமிழக தனித்து போட்டியிடக்கூடிய வாய்ப்புகள் தான் காணப்படும் போல் நாங்கள் சார்ந்த தமிழ் தேசிய பேரவையிலே இன்னும் சேர விரும்புபவர்களையும் சேர்த்துக்கொண்டு நாங்கள் பயணிக்க தயாராக இருக்கின்றோம் உதாரணமாக திருப்பதி அனந்த் சஸ்தேரன் போன்றவர்கள் கட்சி இளத்தமிழர் சுயாட்சி கழகம் வேறு எந்த அணிகளாவது சேர்ந்தால் நாங்கள் இன்னும் பலமாக அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் இதே போலத்தான் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் ஒரு பிரதான அணியாக போட்டியிடும் அவர்களும் பலப்படுத்த போகிறார்களா அல்லது அவர்களும் எங்களுடன் இணைய போகிறார்களா என்றால்

இவ்வாறு மாணசபை மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவது இல்லை இந்த முறையின்களை வீதாசார அடிப்படை பழைய முறையின்கள் என்றால் பிரிஞ்சு கேட்டு கேட்டுத்தான் போல் இல்லை ஒன்றாக சேர்ந்து நின்றாக பிரிஞ்ச கிடைக்கின்ற வீதாசாரத்துக்கு தான் ஆசனங்கள் பங்கிடம் ஒன்றிலே நாங்கள் குறியாக இருக்க வேண்டும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட் பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற மாகாண சபை தேர்தலில் வடக்கு மாகாண சபைக்கான தேர்தல் ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் வாக்குகளை முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட்டவருக்கு அள்ளி வழங்கி முப்பத்தி ஆறு பேர் கொண்டு சபையிலே முப்பது உறுப்பினர்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பு கேப்பற்றியது ஆனால் இந்த தேர்தலில் அவ்வாறு வரக்கூடிய வாய்ப்புகள் குறைவு இன்றைக்கு பலம்பொருந்தியனாக அரசாங்க ஆதரவு கட்சி அரச கட்சி இன்றைக்கு விசரூபம் எடுத்து நிற்கிறது அவர்களும் சந்திப்பார்கள் இந்த பின்னணியிலே எந்த தமிழ் தேசிய அணியாவது முப்பத்தாறில் பத்தொன்பது ஆசனங்களை பெற்று தனியே ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்பது தான் என்னுடைய கருத்து தேர்தலுக்கு பின்னராவது தமிழ் தேசிய அணிகள் சேர்ந்துதான் ஒரு கூட்டாக ஆட்சி செய்ய வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படலாம் அது ஒரு வகையில் நல்லது என்று சொல்ல வேண்டும் ஆகவே அந்த வகையில் மக்களுடைய விருப்பத்துக்கு ஆணைக்கேற்ற வகையில் நாங்கள் செயற்படுவோம் தமிழ் கட்சி சார்பிலே முதலமைச்சர் வேட்பாளராக இந்த சுமந்த நபர்கள் பேசப்பட வேண்டும் செய்திகள் வெளியாகும் இந்த வகையில் தமிழ் தேசிய பேரவைக்குள் அப்பகவாறான ஏதாவது முன்வழி கருதாவது இல்லை அது சம்பந்தமாக இதுவரை எந்த கலா கலந்தாலோசனையும் செய்யப்படவில்லை நேற்றைய பத்திரிகை பத்திரிகையாளர் சந்திப்பிலே உங்களுடைய அணியின் சார்பிலே யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்று கேட்ட கேள்விக்கு திரு கஜேந்திரகுமார் பொனம்பலம் அவர்கள் மிகவும் ஒரு கிண் கிண்டலாக அல்லது கேலியாக தும்புத்தடிதான் வேட்பாளர் கூறியதாக செய்திகள் வந்திருக்கின்றன அதற்கு எதிராக திரு காக்கா போன்றவர்கள் தமிழக ஜெலப்பள்ளி மூத்த உறுப்பினர்கள் போன்றவர்கள் கருத்துக்கள் சொல்லிக்கிட்டது நான் பத்திரிகைகளில் பார்த்தேன் என்னை பொறுத்தளவில் நான் இதை கே கேலியாக கிண்டலாக சொல்வதாக இருந்தால் அது முதலமைச்சர் பதவி ஒரு தொப்புத்தடி என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவிகளை என்ன மாறா என்ற கேள்வியோடு நான் இதுக்கு நிறுத்திக்கொள்கிறேன்